ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, வெற்றிகரமாக நம்ம 8th பயாலஜியோட லாஸ்ட் லெசன் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காடுகள் அழித்தலை பற்றி தான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ அதனோட தொடர்ச்சி தான் இப்போ பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் வந்து பார்த்தா நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் கொடுப்போம் இல்லைங்களா? அதே போல் இந்த வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காடுகள் பாதுகாப்பு சட்டம் எப்போ வந்து இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். ஸோ 1980 அப்படின்றதாங்க அதுக்கான ஆன்சர். 1980 தான் வந்து பார்த்தீங்கன்னா காடுகள் பாதுகாப்பு சட்டம் வந்து இயற்றப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதே தேசிய காடுகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1952ங்க. ஓகேங்களா? ஸோ 1952 தேசிய காடுகள் பாதுகாப்பு சட்டம்னா 1952. வெறும் காடுகள் பாதுகாப்பு சட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா 1980. ஓகேங்களா? ஸோ அது 1988 மறுபடியும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இது திருத்திருப்பாங்க. 52 வந்திருக்கும். 88 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் திருத்திருப்பாங்க. ஓகேங்களா? சரி கேஸ், அதே போல் இந்த வீடியோவிலையும் ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்க்க போகிறது நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்த்துட்டோங்க. ஸோ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது காடு அழிப்பின் விளைவுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். மனிதர்களுக்கும் காடுகளுக்கும் இடையே நீண்ட நெடுங்காலமாக நெருங்கிய தொடர்பு இருந்து வருகிறது. ஸோ மனிதராக இருந்தாலும் சரி, காடுகளாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே என்ன ஆகுதுன்னா மிக நெருங்கிய ஒரு நீண்ட தொடர்பு இருக்குதுங்க. காடுகளின்றி நமது வாழ்க்கை கடினமானதாக இருக்கும். அவை நமக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்குகின்றன. ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ காடு இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா ரொம்ப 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 ஒரு கடினமாக தான் இருக்கும். அது எல்லாமே நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து வழங்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா காடுகள் ஃபுல்லாகவே என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம், கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கின்னு எதை கொடுக்குங்க, நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியதாக தான் வந்திருக்கும். அப்போ அதனால் வந்து பார்த்தோன்னா இது நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை ஃபுல்லாக இதுதான் கொடுக்குறாங்கன்னா அந்த காற்று மூலமாக தான் வந்து நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. மழைப்பொழிவை தருகின்றன மற்றும் நமது வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு பொருட்களை வழங்குகின்றன. ஆமாம். ஸோ மழையை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நிறைய பொருட்களும் நம்மளுக்கு காடுகள் மூலமாக தான் கிடைக்குது. ஆனால் மக்கள் தொகை அதிகரிப்பதினால் காடுகளின் அழிவு அதிகரித்துள்ளது. ஓகேங்களா? ஸோ என்ன ஆச்சுன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன ஆகுதுன்னா இந்த காடுகளோட அழிவும் ஒரு பக்கம் என்ன போதுங்க, அதிகரிச்சுன்னு போகுது. என்னன்னா மக்கள் தொகைக்கு ஏற்றாப்புல நம்ம என்ன பண்ணி ஆகணும், உணவு உற்பத்தி, நகரமயமாதல், இந்த மாதிரி காரணங்களால் என்ன ஆகுதுன்னா காடு ஒரு பக்கம் என்ன போதுங்க, அழிக்கப்பட்டுக்கிட்டே போகிறது. ஆண்டுதோறும் 1.1 கோடி ஹெக்டேர் பரப்பிலான காடுகள் உலகெங்கும் அழிக்கப்படுகின்றன. எவ்வளவா? ஒரு ஆண்டுக்கு 1.1 கோடி அளவான காட்டுக்கள் ஹெக்டேரும். ஓகேங்களா? 1.1 கோடி ஹெக்டேர் பரப்பிலான காடுகள் ஒரே ஒரு ஆண்டில் ஒவ்வொரு ஆண்டுதோறும் உலகம் வந்து ஒப்பிட்டு பார்க்குறப்ப இவ்வளோ வகையான காடுகள் வந்து அழிக்கப்படுதும் பாருங்கள். ஒரு ஆண்டுக்கு 1.1 ஹெக்டேர் அளவுக்கான காடுகள் வந்து அழிக்கப்படுது. ஸோ வேர்ல்டு ஃபுல்லாகவே. இந்தியாவில் மட்டும் 10 லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான மரங்கள் வெட்டப்படுகின்றன. ஸோ இந்தியாவில் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ 10 லட்சம் அளவு ஹெக்டேரான பரப்புகள் வந்து மற்ற மரங்கள் ஃபுல்லாகவே என்ன பண்ணப்படுதா, வெட்டப்படுது. இதன் காரணமாக பல்வேறு தீய விளைவுகள் ஏற்பட்டுள்ளன. அவற்றின் சிலவற்றை இங்கு காண்போம். அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா காடு அழிப்பால் வந்து என்னென்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு தாங்க பார்க்குறோம். ஸோ காடு வந்து நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையான பல்வேறு பொருட்களையும் நம்மளுக்கு வந்து காடுகள் வந்து நம்மளுக்கு வழங்குதுங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம மக்கள் தொகை பெருக்கத்தினால நம்மளோட வாழ்க்கை வளர்ச்சியினாலையும் நகரமயமாதல்னாலையும் நம்மளோட உணவு தேவைக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், காடுகள் வந்து வேகமாக அழிச்சிட்டு இருக்கோம். ஸோ உலகெங்கும் ஒப்பிட்டு பார்க்குறப்போ ஒரு ஆண்டில் 1.1 கோடி ஹெக்டேர் அளவிலான காடுகள் வந்து என்ன பண்ணப்படுது, அழிக்கப்படுதுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? இதே நம்ம இந்தியாவை பார்க்குறப்ப வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் மட்டும் 10 லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான மரங்கள் வந்து வெட்டப்படுது. இந்தியாவில் எவ்வளோங்க, 10 லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான மரங்கள் வந்து என்ன பண்ணப்படுது, வெட்டப்படுகின்றன. இதன் காரணமாக பல்வேறு தீய விளைவுகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அது ரெண்டு கீ பாயிண்ட்டு, அதனால் நோட் பண்ணிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது, ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிற்றினங்களின் அழிவு. ஸோ காடுகள் ஏற்பட இது இப்போ பாதிக்கப்படுறது அழிக்கப்படுறதுனால முதல்ல நம்ம பார்க்க போகிறது சிற்றினங்களின் அழிவுங்க. காடுகள் அழிக்கப்படுவதன் காரணமாக பல்வேறு அரிய வகை தாவர மற்றும் விலங்கு சிற்றினங்கள் அழிந்துள்ளன. மேலும் சிற்றினங்கள் அழியும் தருவாயில் உள்ளன. ஆமாங்க, ஏன்னா நிறைய விலங்குகள் நிறைய மூலிகை தாவரங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான இருப்பிடமாக இருக்கிறது இந்த காடுகள் தாங்க. இந்த காடுகள் அழிக்கப்படுறதுனால பல்வேறு வகையான சிற்றினங்கள், அதாவது அரிய வகை தாவரம் மற்றும் விலங்குகள் சில ரேராக தான் வந்து சில இடங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வகையான தாவர விலங்குகள் கூட என்ன பண்ணப்பட்டு இருக்குதான், அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுது. உலகில் உள்ள சிற்றினங்களுள் 80% சிற்றினங்கள் வெப்பமண்டல மழைக்காடுகளில் காணப்படுகின்றன. விலங்குகள் வாழ்விடம் அழிக்கப்படுவதன் காரணமாக ஒவ்வொரு நாளும் 500 முதல் 100 வகையான விலங்குகள் அழிக்கப்படுகின்றன என அறிக்கைகள் கூறுகின்றன. பாருங்கள், ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு நாளும் 500லிருந்து 100 வகையான விலங்குகள் வந்து ஒவ்வொரு நாளும் அழிஞ்சிட்டு இருக்குங்களாம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 80% சிற்றினங்கள் வந்து இந்த வெப்பமண்டல மழைக்காடுகளில் தான் வந்து காணப்படுது. அது என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு நாளும் 50லிருந்து 100 வகையான சிற்றினங்கள் வந்து ஒரு ஒரு நாள் விலங்குகள் வந்து ஒவ்வொரு நாளும் அழிக்கப்பட்டிருக்கு. அப்போ காடுகள் அழிக்கப்படுவதால் மிக முக்கியமான பாதிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிற்றினங்களோட அழிவு தான். அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது மண் அரிப்பு. காடுகளில் பறந்து விரிந்திருக்கும் மரங்கள் சூரிய வெப்பத்திலிருந்து மண்ணை பாதுகாக்கின்றன. மரங்கள் வெட்டப்படும் போது சூரிய வெப்பம் மண்ணின் மீது விழுகிறது. கோடை காலத்தில் நிலவும் மிக அதிகமான வெப்பம் ஈரப்பதத்தை உலரச் செய்து ஊட்டச்சத்துக்களை ஆவியாக செய்கின்றது. கரிமப் பொருட்களை சிதைவடையும் செய்யும் பாக்டீரியாக்களையும் இது பாதிக்கின்றது. மரங்களின் வேர்கள் நீரையும் தாவரங்களுக்கு ஊட்டச்சத்துக்களையும் அளிக்கின்ற மண்ணையும் தம்முள் நிலைநிறுத்தி வைத்துள்ளன. மரங்கள் வெட்டப்படும் போது ஊட்டச்சத்துக்களுடன் சேர்ந்து மண்ணும் அரிக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ நான் மொத்தமாக படிச்சுட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ காடுகள் வந்து பார்த்தா நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுனால சன்லைட் வந்து என்ன பண்ணாதுங்க, உள்ளே போய் விழாதுங்க. ஸோ சன்லைட் உள்ளே விழாததுனால அங்கே இருக்கிற மண் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கும். அப்போ ஈரப்பதமாக இருக்கிறதுனால அங்கே தாவரங்களும் நல்லா வளர முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வளரக்கூடியதாக இருக்கும். ஊட்டச்சத்துக்களும் அது உள்ளே இருக்கும். சப்போஸ் இந்த மரங்கள்லாம் வெட்டப்படுறதுனால சூரிய ஒளி பூமியில் விழ விழ அதனோட இதுவால் ஈரப்பதம் எல்லாமே காலி ஆகிடும். ஸோ பாக்டீரியாக்களும் பாதிக்கப்படும். அதே நேரத்தில் தாவரங்களுக்கு தேவையான வாட்டர் சோர்ஸும் அதிகமாக கிடைக்காது.
இன்னொன்று, அந்த மண்ணில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே என்ன பண்ணப்படும்? ஆவியாக வந்து வெளியே போயிடும். இதுவும் ஒரு மிக முக்கியமான பாதிப்பு. அதனால் மண்ணரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அடிச்சுன்னு போயிடும். ஸோ தாவரங்கள் அழிக்கப்படுறதுனால இந்த மண்ணரிப்பும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. அடுத்து, உங்களுக்கு தெரியுமா, கடுமையான சுற்றுச்சூழலிருந்து தப்பித்துக் கொள்ள பறவைகள் நீண்ட தூரம் பயணம் செய்வது இடம்பெயர்வு எனப்படும். ஓகேங்களா? அதாவது வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதகமற்ற காலநிலையில் பல பறவைகள் மற்றும் விலங்குகள் நீண்ட தூரம் இடம்பெயர்கின்றன. சைபீரியாவில் நிலையும் கடுமையான சூழ்நிலையிலிருந்து தப்பித்து சாதகமான சூழ்நிலை மற்றும் உணவை பெறுவதற்காக சைபீரியா கிரேன் பறவைகள் குளிர்காலத்தில் சைபீரியாவிலிருந்து இந்தியாவுக்கு இடம்பெயர்கின்றன. ஓகேங்களா? அப்போ பாருங்க, ஸோ சைபீரியாவில் என்ன ஆகுமா, அங்கே கடுமையான சூழ்நிலைகள் இருந்தாலும் அங்கே சாப்பாடும் கிடைக்காது, வாழக்கூடிய சூழ்நிலை இருக்காதுங்க. அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுமா, சைபீரியாவிலிருந்து என்ன பண்ணுதான், கிரேன் அப்படின்ற பறவைகள் எங்கே நோக்கி வருது? இந்தியாவை நோக்கி வருது. ஏன்னா அந்த டைமில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் அதுக்கு சாதகமாக இருக்குன்றதுனால என்ன பண்ணுதுங்க, இங்கே நோக்கி வருதுங்க. அவை ஒரு நாளில் சராசரியாக 200 மைல்கள் பயணிக்கின்றன. பாருங்க, ஒரு நாள் எவ்வளோ தூரமா 200 மைல் வந்து பறந்து எங்கே வருதான், சைபீரியாவிலேருந்து எங்கே வருது, இந்தியாவுக்கு வருது. ஓகேங்களா? ஸோ எந்த நாட்டிலேருந்து எந்த நாட்டுக்கு வருது, எந்த பறவை, எத்தனை மைல்கள், இதுதான் key point. Siberia to India எதுனா எந்த பறவைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிரேன் பறவைகள் ஒரு நாளைக்கு 200 மைல்கள் வந்து பறக்குது. ஓகே, என்ன காரணம்? அங்கே சாதகமான சூழ்நிலை இல்லாதனால சாதகமான சூழ்நிலையை நோக்கி என்ன பண்ணுதுங்க, பறந்து போகுதுங்க. அதான் வலசை போதல், அதாவது மைக்ரேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து, காடுகள் அழிக்கப்படுவதால் இன்னொரு பாதிப்பு நீர் சுழற்சி. மரங்களின் வேரின் மூலம் நீரை உறிஞ்சி நீராவி போக்கின் போது நீராவி வடிவில் வளிமண்டலத்துக்கு அதை வெளியேற்றுகின்றது. மரங்கள் வெட்டப்படும் போது அவற்றால் வெளியிடப்படும் நீராவியின் அளவு குறைகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவின் அளவும் குறைகிறது. ஆமாங்க, ஏன்னா என்னதான் கடல் நீரில் ஆவியாகி போகிற அந்த நீரோட மதிப்பு இதுவாக இருந்தாலும் இப்போ பாருங்களேன், அந்த அமேசான் காடு போன்ற பெரிய பெரிய காடுகள்ல இருந்து நீராவி அந்த இலைத்துளை வழியாக போகிற நீராவி போக்கே என்ன பண்ணிட்டோம்னா மேலே போய் அப்படியே என்ன பண்ணுங்க, மேகமாக வந்து அது மாறுங்க. ஓகேங்களா? மறுபடியும் அந்த மேகம் தான் என்னவா மாறு, மழைப்பொழிவாக வந்து பொழிய வைக்கிறது. நம்ம மரங்களை அழிக்க அழிக்க அந்த நீராவி மூலமாக வந்து மேலே போகிற அந்த தண்ணியோட அளவு குறையுது. அதனால மழையோட அளவு என்ன பண்ணுதுங்க, குறையுது. அப்போ அந்த நீரோட மறுசுழற்சி வந்து காடுகள் அழிக்கப்படுறதால வந்து பாதிக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம். மரங்கள் அதிக அளவிலான நீரை வேர்களின் மூலம் உறிஞ்சுகின்றன. ஓகேங்களா? ஸோ மரங்கள் என்ன பண்ணுமா, ஒரு அதிகமான நீரை என்ன பண்ணுமா, வேர்கள் மூலம் உறிஞ்சுக்குது. மரங்கள் வெட்டப்படும் போது நீரின் ஓட்டம் தடைபடுகிறது. இதன் காரணமாக பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்படுகிறது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா அதில் உள்ள வேர்லாம் நல்லா படிஞ்சிச்சு அப்படின்னா அந்த வேர்களுக்கு இடையெல்லாம் என்ன பண்ணும், அந்த தண்ணி நல்லா உள்ளே போய் நல்லா உள்ளே இறங்குங்க. ஸோ மரமே இல்லை அப்படின்னா அந்த தண்ணிலாம் உள்ளே இறங்க முடியாமல் அப்படி வெள்ளமாக மாறி எல்லா இடமும் போகும். ஸோ இதனால் வந்து பார்த்தோன்னா எல்லா பகுதியிலையும் வெள்ளம் என்ன ஆகுதுங்க, அளவுக்கு அதிகமாக வந்து ஏற்பட்டு நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ எல்லோரும் நல்லா படிச்சிங்க. எல்லா எக்ஸாம்லையும் இது கேட்கக்கூடிய வாய்ப்பு. இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம்லாம் இது அதிகமாகவே வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி பாருங்கள், அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மழைக்காடு ஆகும். பாருங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். உலகின் மிகப்பெரிய மழைக்காடு என அழைக்கப்படுவது எதுனா அமேசான் காடு. ஏன்னா இங்கே தான் அளவுக்கு அதிகமான மரங்கள் இருக்குது. இங்கே அளவுக்கு அதிகமான நீராவி போக்கு மூலமாக மேலே ஏற்படுது. அது மூலமாக மேகங்கள் அங்கே அளவுக்கு அதிகமாக உருவாகும். அதனால் அளவுக்கு அதிகமாக மழைப்பொழிவு ஏற்படும். ஓகேங்களா? அப்போ அளவுக்கு அதிக பெரிய உலகின் மிகப்பெரிய மழைக்காடு எதுனா இந்த அமேசான் காடு. இது பிரேசிலில் அமைந்துள்ளது. அடுத்த பாயிண்ட், அமேசான் காடு எங்கே இருக்குடானா பிரேசிலில் வந்து அமைந்துள்ளது. இதுவும் கொஸ்டின் தான். இதன் பரப்பளவு பாருங்கள், இது பரப்பளவு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் ரொம்ப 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 முக்கியம். எவ்வளோவா? 60 லட்சம் சதுர கிலோமீட்டர். இதனோட பரப்பளவு எவ்வளோவா? 60 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பரப்பளவு வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அமேசான் காடு வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே வந்து மிகப்பெரிய மழைக்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிரேசிலில் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 60 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாருங்கள், அந்த அமேசான் காடை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிக அரிய வகை விலங்குகள், அரிய வகை உயிரினங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் உயிர் வாழ்ந்துட்டுருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது ஒன்று. 60 லட்சம் சதுர கிலோமீட்டர் அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இது கார்பன் டை ஆக்சைடு வாயுவை சமன் செய்வதன் மூலம் பூமியின் காலநிலையை நிலைப்படுத்தவும் புவியின் வெப்பமயமாதலை குறைக்கவும் உதவுகிறது. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ என்ன பண்ணுது? கார்பன் டை ஆக்சைடு வாயுவை சமன் செய்யுது. ஏன்னா அளவுக்கு அதிகமான கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுதுங்க? ஃபுல்லாகவே ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ அதனால் இந்த கார்பன் டை ஆக்சைடு பண்ணுற ஆக்சிஜனோட அந்த சமநிலை வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எதனாலனா இந்த அமேசான் காடால தான். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மேலும் உலகின் 20% ஆக்சிஜனை இது உற்பத்தி செய்கிறது. இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ உலகத்துக்கே தேவையான ஆக்சிஜனில் 20% வந்து எதுதான் உற்பத்தி பண்ணுதுன்னா இந்த அமேசான் காடு தான் வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா? இதுவும் முக்கியமான பாயிண்ட். இங்கு சுமார் 390 மில்லியன் மரங்கள் உள்ளன. பாருங்கள், எவ்வளோவா? 390 மில்லியன் மரங்கள் வந்து இந்த அமேசான் காட்டில் காணப்படுதான். இது பூமியின் நுரையீரல் எனப்படுகிறது. இது ரொம்ப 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 முக்கியங்க. பூமியின் நுரையீரல் எனப்படுகிறது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இது அப்படியே கேட்பாங்க, கூற்றும் காரணத்தோடு கேட்பாங்க. ஸோ பூமியின் நுரையீரல் என அழைக்கப்படுகிறது காரணம்னு சொன்னோம்னா கூற்றும் காரணத்தில் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த உங்களுக்கு தெரியுமா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் திருப்பி ஒரு டைம் சொல்கிறேன், அமேசான் காடு உலகத்திலே மிகப்பெரிய மழைக்காடு. இது பிரேசிலில் இருக்குது. 60 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மொத்தம். இது கார்பன் டை ஆக்சைடு வாயு எடுத்து என்ன பண்ணுதுங்க? ஸோ ஆக்சிஜன் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே தேவையான 20% ஆக்சிஜனை வந்து பார்த்தா இங்கே தான் ப்ரொடியூஸ் ஆகுது. இது மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 390 பில்லியன் மரங்கள் வந்து இதில் காணப்படுதுங்க. அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, பூமியின் நுரையீரல் அப்படின்னா வந்து எது அழைக்கப்படுதுன்னா இந்த அமேசான் காடு தான் வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? சரி, அடுத்து புவி வெப்பமயமாதல். ஸோ காடுகள் அழிக்கப்படுவதால் அடுத்து பார்க்க போகிற பாயிண்ட் வந்து பார்த்தா நமக்கு முக்கியமான பாயிண்ட் புவி வெப்பமயமாதல். நாம் வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனை சுவாசித்து கார்பன் டை ஆக்சைடை கழிவுப் பொருளாக வெளியேற்றுகிறோம். ஆமாங்க, நம்ம சுவாசிக்கும் போது என்ன பண்ணுறோம்? ஆக்சிஜன் எடுத்துக்கின்னு கார்பன் டை ஆக்சைடை கழிவுப் பொருளாக வெளியேற்றிட்டு இருக்கிறோம் மூச்சு விடுறது மூலமாக. ஆமாம், அதே வேளை மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்துக்கொண்டு ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜனை உற்பத்தி செய்கின்றன. ஸோ இதாங்க முக்கியமான வேர்டு. ஸோ நல்லா பார்த்துங்க, ஒளிச்சேர்க்கையின் போது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. ஓகேங்க, நம்ம என்ன பண்ணுறோம்? நார்மலாகவே வந்து எப்பவுமே ஆக்சிஜன் எடுத்துன்னு கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மரங்கள் வந்து பார்த்தோன்னா ஒளிச்சேர்க்கையின் போது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துன்னு ஆக்சிஜனை வெளியிடுது. ஆனால் மரங்களும் சுவாசிக்கிறப்ப என்ன பண்ணும்? ஆக்சிஜன் எடுத்துன்னு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும். அந்த பாயிண்ட்டை நல்லா தெளிவுபடுத்திக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒளிச்சேர்க்கையின் போது அதிகமான அளவு ஆக்சிஜன் என்ன பண்ணுது? எல்லா தாவரங்களும் வந்து வெளியிடுகின்றன. காடு அழிப்பின் மூலம் மரங்களின் எண்ணிக்கை குறைவதால் கார்பன் டை ஆக்சைடின் அளவு வளிமண்டலத்தில் அதிகரிக்கிறது. நீராவி, மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு, ஓசோன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகிய யாவும் சேர்ந்து பசுமையில்ல வாயுக்கள் என அழைக்கப்படுகின்றன. பாருங்க, எது எது? நீராவி, மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு, இந்த ஓசோன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு, இது மொத்தமாக சேர்த்து என்னன்னு சொல்றாங்க? பசுமை இல்ல வாயுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவை புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாக உள்ளன. ஸோ பூமியோட ஹீட் அதிகமாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது இந்த பசுமை இல்ல வாயுக்கள் தான். எது எதுங்க? நீராவி, கார்பன் டை ஆக்சைடு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா நைட்ரஸ் ஆக்சைடு, அப்புறம் மீத்தேன், அப்புறம் ஓசோன். இதுதான் வந்து எல்லாமே காரணமாக இருக்குது. ஸோ என்ன ரீசன் பார்க்கலாம் பாருங்க. புவி பரப்பின் மீது விழும் சூரிய ஒளி வளிமண்டலத்திற்குள் பிரதிபலிக்கின்றது. அவ்வாறு பிரதிபலிக்கப்படும் ஒளியின் ஒரு பகுதி பசுமையில்ல வாயுக்களால் மீண்டும் வளிமண்டலத்திற்குள் பிரதிபலிக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா சன்லைட்லேருந்து அந்த வர ஒளியை நம்ம பூமி என்ன பண்ணுமா? ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரதிபலித்து மேலே அனுப்புங்க. ஓகேங்களா? ஆனால் இங்கே ஆல்ரெடி இந்த பசுமை வாயுக்கள் சுற்றின்னு இருக்கு இல்லைங்களா, அது மறுபடியும் தடுத்து என்ன பண்ணும்? பூமிக்கே அனுப்பிடும். அப்போ பூமிக்கே அனுப்புறதுனால பூமியோட டெம்பரேச்சர் இருக்க இருக்க என்ன போவோம்? அதிகரிச்சுக்கினே போகுது. ஸோ மற்றொரு பகுதி விண்வெளிக்கு செல்கிறது. ஆனால் வளிமண்டலத்தில் அதிகரித்து காணப்படும் மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் வெப்ப ஆற்றலை வளிமண்டலத்திற்குள்ளேயே தக்க வைத்து பூமியின் வெப்பநிலையை மேலும் அதிகரிக்கிறது. இதுவே புவி வெப்பமயமாதல் எனப்படுகிறது. ஓகேங்களா? அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? குளோபல் வார்மிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா பூமி எதிரொலிக்கிற அந்த வெப்ப கதிர்வீச்சுகளை மறுபடியும் எங்கேயே தக்க வைக்குதுங்க? பூமியிலே தக்க வைக்குதுங்க அந்த மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள். ஓகேங்களா? ஸோ இதனால் பூமியோட டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பூமி வெப்பமயமாதல் அப்படின்னு சொல்கிறோம். இதன் காரணமாக துருவ பகுதியில் காணப்படும் பனிமலைகள் உருகி அப்பகுதியில் வாழும் துருவக்கரடி போன்ற உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. ஸோ துருவ பகுதியிலாம் ரொம்ப குளிர் பிரதேசங்களில் வாழக்கூடிய அந்த துருவக்கரடிகள் எல்லாமே என்ன பண்ணப்படுதான்? இதனால் பாதிக்கப்படுது. ஏன்னா அந்த உருகிறதுனால கடல் நீர் மட்டம் அதிகமாகும், அதனால் நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படும்.
அடுத்து வசிப்பிடங்கள் பாதிக்கப்படுதல். அடுத்த பாயிண்ட் என்னன்னா வசிப்பிடங்கள் பாதிக்கப்படுதல். காடுகளில் வசிக்கும் பழங்குடி மக்கள் தாங்கள் பிழைப்பதற்கு காடுகளையே சார்ந்து உள்ளனர். அவர்கள் தங்களது உணவு பல்வேறு பல்வேறு பொருட்களை காடுகளிலிருந்தே பெறுகின்றனர். காடுகள் அழிக்கப்படுவதால் அவர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. ஆமாங்க. ஸோ ஏன்னா பழங்குடி மக்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, ஸோ அவங்க தான் வந்து பார்த்தா இந்த காடுகளே வந்து அவங்களோட வாழ்வாதாரமாக இருக்கும். அங்கே கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் அவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த காடுகளை அழிக்க அழிக்க அவங்களோட வாழ்வாதாரமும் வந்து என்ன பண்ணுதுங்க, பாதிக்கப்படுது. சரிங்களா? சரி கேஸ், இதுவரையில் இந்த வீடியோ வந்து இருக்கட்டும். இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா காடுகளை அழிப்பதால் ஏற்பட்ட காரணங்கள், விளைவுகள் தான் என்னென்னு நம்ம பார்த்தோம். கரெக்டுங்களா? ஸோ காடுகளை அழிப்பதால் ஏற்படுற விளைவுகள் பற்றி தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா அந்த காடுகள் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையான பொருட்களை ஒரு ரிவிஷன் போல் சொல்லிடுறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்ம ஒரு ஒரு ஆண்டும் வந்து பார்த்தோன்னா உலக அளவில் பார்க்குறப்போ 1.1 கோடி ஹெக்டேர் அளவான பரப்புகள் வந்து அழிக்கப்படுது. இந்தியாவில் மொத்தம் 10 லட்சம் மரங்கள் ஹெக்டேர் அளவு பரப்பிலான மரங்கள் என்ன பண்ணப்படுது, வெட்டப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்தியாவில் 10 லட்சம், உலக அளவில் வந்து பார்த்தோன்னா 1.1 கோடி மரங்கள் என்ன பண்ணுது, அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதனோட விளைவுகள் என்னென்ன, மரங்கள் காடுகள் அழிக்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு நம்ம சிற்றினங்களோட அழிவு பார்த்தோங்க. ஸோ அரிய வகை சிற்றினங்கள், நிறைய அரிய வகை தாவர வகைகள் எல்லாமே என்ன பண்ணப்படுதுங்க, அழிக்கப்படுதுன்னு பார்த்தோம். ஸோ உயிரிழங்களே வந்து பார்த்தோன்னா 80% சிற்றினங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த வெப்பமண்டல மழைக்காடுகளில் தான் காணப்படுது. ஒவ்வொரு நாளும் 50-லிருந்து 100 சிற்றினங்கள் அழிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து மண்ணரிப்பு. ஸோ அதாவது வந்து பார்த்தோன்னா இந்த காடுகள் அதிகமாக இருக்கிறதுனால மண்ணில் வந்து சூரிய ஒளி படாமல் இருக்கிறவங்களும் பிரச்சனை இல்லை. காடுகள் அழிக்கிறதுனால அந்த மண்ணில் சூரிய ஒளி பட ஆரம்பிக்கும். அதனால் அதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஆவியாகுதுன்னு பார்த்தோம். அதனால் மண்ணரிப்பு ஏற்பட்டு அந்த இடமே பாதிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது உங்களுக்கு திரும்ப ஒரு பாயிண்ட் பார்த்தோம். அதாவது கடுமையான சுற்றுலா தன்னை பாதுகாத்துக்கொள்ள பறவைகள்லாம் என்ன பண்ணும், வலசை போதல் போகும்னு பார்த்தோம். அப்படி பார்க்குறப்ப சைபீரியாவில் வந்து இந்தியாவை நோக்கி இந்த கிரேன் பறவைகள் வந்து என்ன பண்ணும், மூவ் பண்ணணும்னு பார்த்தோம். குளிர்காலத்தில் அது மொத்தம் ஒரு நாளைக்கு 200 மைல்கள் அளவுக்கு என்ன பண்ணும், பறந்து வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம காடுகள் வெட்டுறதால இன்னொரு பாதிப்பு வந்து பார்த்தோன்னா நீர் சுழற்சின்னு ஒன்று பார்த்தோம். ஸோ நீர் சுழற்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீர் வந்து என்ன பண்ணுங்க, மரங்கள் வேர் மூலமாக உறிஞ்சி நீராவி போக்கு மூலமாக தான் மேலே அனுப்பி அது மூலமாக தான் மேகங்கள் உருவாகி அது மூலமாக தான் மழைப்பொழிவு ஏற்படுது. ஸோ நம்ம மரங்களை வெட்ட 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 மேகங்களே உருவாகுது, மழைப்பொழிவும் ஏற்படாது, அந்த நீர் சுழற்சியும் பாதிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்து வெள்ளங்க. ஸோ மரங்கள் வந்து பார்த்தோன்னா அளவுக்கு அதிகமான நீரை வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை கொண்டதால் மரங்கள் இல்லாதனால இந்த வெள்ளங்கள்னா ஆகுது அப்படியே கரை புரண்டு ஓடி நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு தெரியுமா ஒன்று பார்த்தோம், அமேசான் காடு. ஸோ உலகிலே மிகப்பெரிய மழை பெறும் காடு, மழைக்காடு வந்து பார்த்தோம்னா அமேசான் காடு தான். இது பிரேசிலில் இருக்குது. 60 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுன்னு பார்த்தோம். இது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துன்னு ஆக்சிஜன் அதிகமாக கொடுத்து பூமியோட வெப்பமயமாதலை தடுக்குதுன்னு பார்த்தோம். ஸோ உலகத்துக்கே தேவையான 20% ஆக்சிஜனை வந்து பார்த்தோம்னா இந்த அமேசான் காடு தான் வந்து உற்பத்தி பண்ணுது. இங்கே சுமார் 390 மில்லியன் மரங்கள், பில்லியன் மரங்கள் வந்து காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது எல்லாமே முக்கியமான கீ பாயிண்ட். இதை வந்து பூமியின் நுரையீரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அமேசான் காடு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட், எல்லாத்தையும் நோட் பண்ணிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புவி வெப்பமயமாதல். அதாவது என்னன்னா இந்த பசுமை இல்ல வாயுக்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ ஓசோன், மீத்தேன், நீராவி, நைட்ரஸ் ஆக்சைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பூமி வெப்பமயமாதலுக்கு காரணமாக இருக்குதுன்னு பார்த்தோம். என்னடானா சன்லைட்லேருந்து வர அந்த வெப்ப கதிர்வீச்சுகளை பூமி வந்து பிரதிபலித்து எதிரொலிக்குங்க. ஆனால் இந்த மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் என்ன பண்ணும், மறுபடியும் அதை பூமியிலே தக்க வைக்குதுங்க. அதனால் பூமியோட டெம்பரேச்சர் அதிகமாகி பூமி வெப்பநிலை அதிகமாகுது, பனிப்பாறைகள் உருக ஆரம்பிக்குது. அதனால் துருவ கரடிகள் எல்லாமே பாதிக்கப்படுது. அப்போ காடுகள் அழிக்கப்படுறதால பூமி வெப்பமயமாதலும் ஒரு முக்கியமான பாதிப்பு. அடுத்து வசிப்பிடங்கள் பாதிக்கப்படுதல் பார்த்தோம். அது என்னன்னா அங்கே இருக்கிற பழங்குடி மக்கள் என்ன பண்ணுவாங்க, அதனால பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ காடுகள் அழிக்கிறதுனா என்னன்னு பார்த்தோம். ஸோ அதை உங்களுக்கு தெரியுமா தான் வந்து மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ். அதை நல்லா குறித்து வச்சு நல்லா படிச்சுங்க. முக்கியமாக அமேசான் காடை பற்றி தெளிவாக படிச்சுங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கலாங்க. ஸோ ஒரு ஒரு வீடியோக்கான ஒரு கொஸ்டின் கொடுக்குறோம் இல்லைங்களா? அதே போல் இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உலக காடுகள் தினம். ஓகேங்களா? ஸோ காடுகள் தினம் வந்து என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.